Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஃபேஸ் மாஸ்க். இந்த ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணுறதுனால முகம் பிரைட்டாக மாறும். இந்த ஃபேஸ் மாஸ்க் செய்கிறதுக்கு ரோஜா பூவோட இதழ்கள் தேவைப்படுது. 2 ரோஜா பூவோட இதழ்கள் எடுத்து நல்லா கழுவி அதை ரோஸ் வாட்டர் விட்டு அரைச்சிக்கோங்க. ரோஸ் வாட்டர் இல்லைன்னா நார்மல் வாட்டர் விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாஸ்க் செய்கிறதுக்கு 2 டீஸ்பூன் அரைச்சி வச்சிருக்க ரோஜா இதழ்கள் எடுத்துக்கோங்க. அதோட அரை டீஸ்பூன் ஆலோவேரா ஜெல், 1 டீஸ்பூன் தயிர், 1 டீஸ்பூன் முல்தானி மெட்டி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முகத்தை நல்லா கழுவிட்டு மேக்கப் ப்ரஷ் இல்லைன்னா காட்டன் பால்ஸில் இதை முகத்தில் நல்லா அப்ளை பண்ணுங்க. கழுத்து பகுதிக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாஸ்கை அப்ளை பண்ணிட்டு ஒரு 20லேருந்து 30 நிமிடம் வரை விட்டு அப்புறம் முகத்தை நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடி. வாரத்துக்கு 2 அல்லது 3 தடவை செஞ்சால் கண்டிப்பாக முகம் பளிச்சுன்னு மேக்கப் போட்ட மாதிரி பிரைட்டாக மாறிடும் இயற்கையாகவே. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.